ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான கொத்தவரக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொத்தவரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகுத்தூள், ஆனியன், தேங்காய், கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தவரக்காலையும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். இப்போ கடாய் ஹீட் பண்ணிவிட்டேன். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிடுறேன். மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து கொத்தவரக்காவே செய்ய மாட்டாங்க, ஆனால் அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. கடுகு 1 ஸ்பூன், சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுடுறேன். இப்போ உளுந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ கட் பண்ணி வச்ச ஆனியனையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. கொத்தவரக்காலையும் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. நம்ம நரம்புகளில் நல்லா வலுப்படுறதுக்கும் கொத்தவரக்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 2 காஞ்ச மிளகாய் தேங்காயும் போட்டு நல்லா அரைச்சிடுறேன். கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் கொத்தவரக்காய் எடுத்துக்கோங்க. அது வாழ்வுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்ம அதில் மிளகுத்தூள்லாம் போட்டு செய்யலாம். இப்போ கொத்தவரக்காய் போட்டுட்டேன். நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு போட்டுடுங்க. இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கொத்தவரக்காய் வேக விடுங்க. இப்போ மிளகுத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வாழ்வு, அதனால் மிளகு ஆட் பண்ணிங்க. கண்டிப்பாக ஆனால் வாரத்துக்கு ஒரு வாட்டி கொத்தவரக்காய் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச தேங்காய் ஆட் பண்ணிவிட்டேன். நம்மளுடைய சூப்பரான கொத்தவரக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Bye, thank you so much. Subscribe பண்ணுங்கள் மறக்காமல்.